திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் 22 நாட்களில் பக்தர்கள் காணிக்கையாக 1 கோடி ரூபாய் செலுத்தியதாக கோயில் நிர்வாகம் அறிவிப்பு. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் முருகப்பெருமானின் பிரசித்தி பெற்ற 5 படை திருக்கோயிலாகும். இந்த திருக்கோவிலில் ஆந்திர மாநிலம், கர்நாடக மாநிலம் மற்றும் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து தினந்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கிருத்திகை மற்றும் வார விடுமுறை நாட்கள் போன்ற தினங்களில் சுவாமி தரிசனம் செய்வதற்காக வருகின்றனர். அப்படி வரும் பக்தர்கள் மலைக்கோவிலில் மூலவர் முருகப்பெருமானை தரிசனம் செய்துவிட்டு பக்தர்கள் காணிக்கையாக உண்டியலில் பணம், நகை ஆகியவற்றை செலுத்துகின்றனர். அதேபோல் திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலின் உப கோயில்களான அனைத்து கோயில்களிலும் உண்டியலில் பக்தர்கள் காணிக்கையாக பணம், நகைகளை செலுத்துகின்றனர். ஆகியவற்றினை திருக்கோயில் இணை ஆணையர் செயல் அலுவலர் ரமணி, அறங்காவலர் குழு தலைவர் ஸ்ரீதரன், அறங்காவலர்கள் கோ. மோகனன், சுரேஷ் பாபு, உஷா ரவி, மு. நாகன் ஆகியோர் முன்னிலையில் திருக்கோவில் பணியாளர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் உண்டியல் பணத்தை எண்ணும் பணியினை மேற்கொண்டனர். அதில் முடிவில் உண்டியல் பணம் எண்ணிக்கை விவரத்தினை திருக்கோயில் நிர்வாகம் வெளியிட்டனர். அதில் பணம் ரூபாய் 1,04,01,973 ரூபாய், தங்கம் 382 கிராம், வெள்ளி 6715 கிராம். மேலும் இந்த உண்டியல் காணிக்கையில் அமெரிக்க டாலர்கள் மற்றும் வெளிநாட்டு பணமும் உண்டியலில் காணிக்கையாக செலுத்தப்பட்டுள்ளது என்று கோயில் நிர்வாகம் தெரிவித்துள்ளனர்.
பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி எடுக்கணும்.
எப்படி எப்படி?
அன்னைக்கு 100 எவ்வளோ தராங்க.
கண்ணு சேர்த்து க்ளோஸ் பண்ணிட்டு.
தனியா வை.